சவூதி அரேபியா ஜுபைலில் தமிழர் மரணம், உடலை ஊருக்கு அனுப்பி வைத்த அயலக அணி. திருநெல்வேலியைச் சேர்ந்த திரு செல்லத்துரை அவர்களின் மகனாகிய திரு ஜெகவர் சுமன் கடந்த 10 ஆண்டுகளாக சவுதி அரேபியாவின் ஜுபைலில் பணிபுரிந்து வந்தார். அங்கே மின்சாரம் தாக்கியதால் ஜூலை 22ஆம் தேதியன்று துரதிருஷ்டவசமாக உயிரிழந்தார். இந்த துயரமான சம்பவத்திற்கு பின்னர் இது தொடர்பான தகவலை NRTIக்கு தெரிவிக்கப்பட்டது. யுனைடெட் தமிழ் சங்கத்தின் செயலாளரும் NRTI Dammam ஒருங்கிணைப்பாளருமான திரு சிக்கந்தர் பாபு மற்றும் துணை ஒருங்கிணைப்பாளரான திரு குண்டுபிலால் ஆகியோர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட நிறுவன நிர்வாகத்துடன் தொடர்பு கொள்ள மறைந்தவர்களின் குடும்பத்தினார் திரு குண்டுபிலால் அவர்களுக்கு அதிகார பத்திரம் வழங்கினார். NRTI இளைஞரணி செயலாளர் திரு அஷ்ரப் பகத் மற்றும் ஓட்டுநர் சங்க பொறுப்பாளர் முருகலிங்கம் ஆகியோரின் தன்னலமற்ற நேர்மையான ஒத்துழைப்பின் மூலம் தேவையான அனைத்து சட்ட நடவடிக்கைகள் தாமதமின்றி நிறைவேற்றப்பட்டு திரு ஜெகவர் சுமனின் உடல் ஆகஸ்ட் 7ஆம் தேதியன்று திருவனந்தபுரத்திற்கு அனுப்பப்பட்டது. NRTIA சட்ட உதவியாளரும் ரியாத் ஒருங்கிணைப்பாளரும் செயல்பட்டு டாக்டர் சந்தோஷ் பிரேம் வின்பிரண்ட் அவர்கள் சென்னையில் உள்ள NRT மேற்பார்வையாளர் திரு குபேரன் வெங்கடேசனுடன் இணைந்து திருவனந்தபுரம் விமான நிலையத்திலிருந்து மறைந்தவரின் சொந்த ஊருக்கு ஆம்புலன்ஸ் ஏற்பாடுகள் செய்து வழங்கவும் தொடக்கத்திலிருந்து நிறைவு வரை அனைத்து செயல்முறைகளிலும் வழிகாட்டி ஆதரவளித்தார். அனைவரின் நேர்த்தியான கருணை மிகுந்த ஒத்துழைப்பின் மூலம் இறந்தவரின் உடல் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த செயல் துயரத்தில் உள்ள குடும்பத்திற்கு மிகவும் உதவியாக இருந்தது.